சித்தி எங்க இருக்கிறாங்க? சித்தி thank you. யாருக்கு thank you? மிக்கியெல்லாம் வந்துருக்கிறார். பார்த்தீங்களா மிக்கிய? பார்க்கவே இல்லை நீங்க. பார்க்க இல்லை நீங்க, பார்க்க இல்லை. Jaksith நீங்களா? எத்தனாவது பர்த்டே? பத்தாவது பர்த்டே. உங்களோட பர்த்டேயாம் ஸ்பெஷலாக்கணுமாம், நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் தந்துருக்குறாங்க. மிக்கியெல்லாம் வந்துருக்கிறார். பார்த்தீங்களா மிக்கிய? பார்க்கவே இல்லை நீங்கள், பார்க்க இல்லை. பார்த்துட்டீங்களா? ஓகே, கிஃப்ட்ஸ் எல்லாம் எடுத்து வந்துருக்கிறார். கிஃப்ட்ஸ் எல்லாம் தருவார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஸோ ஹாப்பி பர்த்டே கேக்லாம் தருவார். ஓகே, கேக் தந்துருக்குறாங்க. வடிவ டெக்கரேட் பண்ணிட்டு பிடிச்சிருக்கா? ஹாப்பி பர்த்டே ஜக்சன் எல்லாம் போட்டுட்டு உங்களுக்காக தந்துருக்குறாங்க. இன்னும் கிஃப்ட்ஸ் பார்க்கலாமா? சாக்லேட்ஸ் தருவாங்க மிக்கி. சாக்லேட்ஸ் சொன்னால் ரொம்ப விருப்பமா ஜக்சனுக்கு? அப்படியா? பார்த்தீங்களா? அதெல்லாம் தெரிஞ்சவங்க தான் தந்திருப்பாங்க. யார் தந்திருப்பாங்க?
சித்தியா.
சித்தியாக்களா?
சித்தி சித்தி.
சித்தி எங்க இருக்கிறாங்க? சித்தி கனடாவில் இருக்கிறாங்களா? சொன்னவங்களா சித்தி அவங்க கிப்ஸ் எல்லாம் பெருமைன்னு சொன்னவங்களா? இல்லை, ஆனால் அவங்க தருவாங்க. அப்படியா? பாசமா அவங்க உங்கள் மேலே? அப்படியா? நிறைய பேர் இருக்கிறாங்களே வீட்டையும். யார் அவங்களா? அவங்களாம் வந்துருக்க மாட்டாங்களா? கனடாவிலேருந்து நான் வந்திருப்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்க யார்? யார் யார் இருக்கிறாங்க?
அம்மா, அக்கா, தங்கச்சி,
ஓகே, அக்கா தங்கச்சி. அக்கா அவங்களாம் வந்துருக்க மாட்டாங்களா? சித்தி இருக்கிறாங்களா? அங்கே இங்கேயும் இருக்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கிற சித்தி வந்திருக்க மாட்டாங்களா? கனடா சித்தி தானே வந்திருப்பாங்க. யார் வந்திருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
சோஜித்தி,
சோ சித்தி எங்கே இருக்கிறாங்க?
கனடா.
கனடாவில். பார்க்கலாம். ஓகேவா? கிப்ஸும் இருக்குண்டா உங்களுக்கு. ஓகேவா? மிக்கி தருவார் கிப்ஸ். என்ன வந்துருக்குறாங்க பார்க்கலாமா? ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம். என்ன வந்துருக்குறாங்க? ஷூஸ் தந்துருக்காங்க. ஷூ வந்துருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் ஷூ. என்ன பிடிச்சிருக்கா? ஓகே, ஒயிட் கலரில் உங்களுக்காக தந்துருக்காங்க. வடிவா இருக்கு. என்ன? ஓகே, ஷூலாம் கட்டுனீங்களா? இல்லை, ஆனால் பட் உங்களுக்காக தந்துருக்குறாங்களா? ஓகே, பர்த்டே ஸ்பெஷல் ஆக்கிருக்காங்க உங்களை ஹாப்பியாக போகணுமாம் என்று சொல்லிட்டு உங்களுக்காக தந்துருக்குறாங்க. சித்தி மட்டும் தானே இருக்கிறாங்க கனடாவில்? அப்போ யார் இருக்கிறாங்க? யார்?
எல்லாரும்.
எல்லாரும் இருக்கிறாங்களே. அப்போ எல்லாரையும் சொல்லுங்க பார்க்கலாம்.
தீரன், அருமன், அ- அம்மா மாமாப்பா, மாமா,
ம் மாமா நிறைய பேர் இருக்கிறாங்களே என்ன?
அப்பா,
அப்பா உங்க எல்லாரும் அங்காண்டு இருக்காங்களா கனடாவில் என்ன? பார்த்தீங்களா? பப்பாலாம் தந்துக்க மாட்டாரா? ஏன் சித்தியை சொன்ன நீங்க?
என்ன?
எல்லாரும் வந்து நீங்க சித்தியை தான் முதல்ல சொன்ன நீங்க. அப்பா சொல்லவே இல்லை.
அப்பா அப்பா.
அப்பா விஷ் பண்ணலையா உங்களுக்கு இன்றைக்கு? விஷ் பண்ணவர் அப்பா விஷ் பண்ணவர் தானே. எப்போ என் கோவம் அப்பா மேல உங்களுக்கு? பார்க்கலாமா யார் இருந்திருக்கிறாங்க? மிக்கி வச்சிருக்கிறார், அவங்களோட ஃபோட்டோஸ் இருக்கு. அது போல் உங்களுக்கு யார் தந்துருக்குறாங்க, அவங்களோட பேர் எல்லாம் இருக்கு. ஓகேவா? பார்க்கலாமா? மிக்கிட்ட கேளுங்க, கேட்டால் தருவார். பார்க்கலாமா? விளையாடுறாரு என்ன மிக்கி எப்படி தான் நோட்டி கொஞ்சம். யார் யார் தந்துருக்குறாங்க? கனடாவில் இருக்கிற உங்களோட ரிலேஷன் எல்லாருமே வந்துருக்குறாங்க உங்களுக்கு. ஜக்ஷித்திர பர்த்டே அதை ஸ்பெஷலாக்கணுமா ஹாப்பியாக்கணுமான்னு சொல்லிட்டு தந்திருக்கிறாங்க. Wish happy birthday dear Jaksith, surprise gifts from ஜுவ. அப்பா, அம்மப்பா, அம்மம்மா, அதுபோல் மாமா, சித்தா, சித்தி, அபிமன் தம்பி, அதுபோல் தீரன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அவங்களோட ஃபோட்டோஸ் அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. ஓகேவா? சொல்லிட்டீங்க, நீங்கள் சரியா சொல்லிட்டீங்க, அவங்க தந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அது போல் அவங்க தந்திருக்கிறாங்க.
போட்டோவை திருப்பி காட்டி thanks சொல்லுங்களேன்.
Thank you அம்மாப்பா, thank you அம்மா, thank you Sita, thank you சித்தி, thank you கை மாமா, thank you அப்பா,
அப்பா, தம்பிமார்.
thank you.
Okay, எல்லாருக்கும் சொல்லிட்டீங்களே என்ன? தனித்தனியாக சொல்லிட்டீங்க. ஓகே, எதிர்பார்த்தீங்களா இப்படி கிஃப்ட்ஸ் எல்லாம் இப்படி தருவாங்க, இப்படி சர்ப்ரைஸா மிக்கியெல்லாம் வருவாருன்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்க இல்லை என்ன? சர்ப்ரைஸ் தான்
வாய் வருது இல்லை உள்ள.
என்ன, பெரிய சர்ப்ரைஸ் தானே என்ன? ஓகே, ஹாப்பியா? எந்த அளவுக்கு ஹாப்பின்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹாப்பி இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு ஹாப்பி? ரொம்ப ஹாப்பியா? ரொம்ப ஹாப்பி என்ன? இது போல் நீங்கள் எப்பவும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் ஃபேமிலியோட அப்படின்னு சொல்லி நாங்கள் மிஸ் பண்ணுறோம். ஓகேவா? பிடிச்சிருக்கா கிஃப்ட்ஸ் எல்லாம்? Okay, bye.
Happy, happy birthday to you. You're special and we're glad to know you. We wish you.
Best surprise gift delivery. உங்கள் அழகான தருணங்கள் மேலும் அழகாகட்டும்.